பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. பரிசுத்த அலங்காரத்துடனே தரிசிப்பதினால் சரணம் சரணம். தொழுகிறோம் எங்கள் பிதாவே, பொழுதெல்லாம் ஆவி உண்மையுடனே. இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை உபாகம புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். உபாகமம் 4:7. நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் இருக்கிறது போல தேவனை இவ்வளவு சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது? இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய தேவனாகிய கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம், ஆண்டவரை நாம் ஆராதிக்கும் பொழுதெல்லாம் அவர் ஆராதனையிலே பிரியப்படுகிற தேவன். அவர் துதிகளின் மத்தியிலே வாசமாயிருக்க விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே நாம் துதித்து ஆராதித்து ஆண்டவரை தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். அவர் ஆராதிக்கிற இடத்திலே வந்து தங்கி தாபரிப்பார். அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தலத்திலும் வந்து நான் அவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். ஆகவே நாம் அவரை தொழுது கொள்ளுகிற பொழுதெல்லாம் அவர் சமீபமாய் வந்து விடுகிறார். அப்படி ஆண்டவரை சமீபமாய் பெற்றிருக்கிற வேறே பெரிய ஜாதி எது என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை சமீபமாய் பெற்றிருக்கிறபடியினாலே நாம் ஆசீர்வதிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளாயிருக்கிறோம். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் 96வது அதிகாரம் 9ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள், பூலோகத்தாரே நீங்கள் யாவரும் அவருக்கு முன்பாக நடுங்குங்கள். இங்கே தாவீது எழுதுகிறார், பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். ஆண்டவரை நாம் தொழுது கொள்ளும் பொழுதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். அதே நேரத்தில் எப்படி ஆண்டவரை நாம் தொழுது கொள்ள வேண்டும்? வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த காலை வேளையிலே நாம் பரிசுத்தத்தினால் அலங்கரிக்கப்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவருக்கு பிரியமில்லாத எந்த காரியங்களும் தங்கி இருக்கக்கூடாது. இயேசு கிறிஸ்து தங்குகிற ஆலயமாய் நம்மை ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஆகவே எப்பொழுதும் நாம் ஆண்டவரை ஆராதித்து தொழுது கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இந்த காலை வேளையில நாமும் கூட உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம். அவரை நாம் தொழுது கொள்ளுவோம். அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார், தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அவரை ஆராதித்து தொழுது கொள்ள வரும் பொழுது ஆவியோடு நாம் ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். ஆவியோடு நாம் தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு. பரிசுத்த ஆவியானவரோடு நிறைந்து நாம் ஜெபித்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தும் பொழுது நிச்சயமாகவே சத்துருடைய கோட்டைகள் தகர்ந்து விழும். சத்துருடைய எல்லா கிரியைகளும் நம்மை விட்டு விலகி ஓடிவிடும். ஆகவே நாம் இந்த காலை வேளையில ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் நாம் தொழுது கொள்ளுவோம். ஆண்டவரை ஆவியோடும் உண்மையோடும் நாம் ஆராதிப்போம். நிச்சயமாகவே அப்படி தொழுது கொள்ளும் பொழுது அவர் நமக்கு சமீபமாய் வந்து விடுகிறார். நம்முடைய உள்ளத்தின் வாஞ்சை எல்லாவற்றையும் நிறைவேற்றுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நாம் நன்றியோடு ஸ்தோத்திரிப்போம். சங்கீதங்களின் புஸ்தகம் 145ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். உண்மையாய் ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது அவர் சமீபமாயிருக்கிறார். பரிசுத்த அலங்காரத்துடனே ஆண்டவரை தொழுது கொள்ளும் பொழுது அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவர் பரிசுத்த அலங்காரத்தோடு அவரை தொழுது கொள்ளும்படி விரும்புகிறார். ஆகவே இந்த காலை வேளையில் ஆண்டவரே என்னை பரிசுத்தத்தினால் அலங்கரியும் என்று சொல்லி முதலாவது நம்மை ஆயத்தப்படுத்தி விட்டு ஆண்டவரை ஆராதித்து துதித்து தொழுது கொள்ளும் பொழுது கர்த்தர் சமீபமாய் வந்து விடுகிறார். நம்முடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் சந்திக்கிறார். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 6வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாயிருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். அவரை நோக்கி கூப்பிடுவோம், ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். ஆகவே நாம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையானி கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நம்முடைய தேவநாயக கர்த்தரை நாம் தொழுது கொள்ளுகிற போதெல்லாம் அவர் நமக்கு சமீபமாயிருக்கிறார். பரிசுத்த அலங்காரத்தோடு கர்த்தரை தொழுது கொள்ளுவோம். ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ளுவோம். இந்த நாளிலே பரிபூரண ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் ஒவ்வொருவர் மேலும் தம்முடைய கரத்தை வைத்து ஆசீர்வதிக்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.